கோவை காளப்பட்டி சாலை நேரு நகர் பகுதியில் மில்கி மிஸ்ட் தனது பிரத்யேக விற்பனை மையத்தை துவக்கியது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பால் மற்றும் அது தொடர்பான பொருட்கள் விற்பனையில் தென்னிந்திய அளவில் முன்னணி நிறுவனமாக மில்கி மிஸ்ட் செயல்பட்டு வருகின்றது. பால் பொருட்கள் மட்டுமின்றி பீட்சா, சீஸ் பொருட்கள், சாக்லேட், ஐஸ்கிரீம், ரசகுல்லா, ரசமலாய் போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிப்பிலும் ஈடுபட்டு வரும் மில்கி மிஸ்ட் தனது விற்பனை சந்தையை விரிவாக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் பிரத்யேக நேரடி விற்பனை மையங்களை துவக்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை நேரு நகர் பகுதியில் தனது பிரத்யேக விற்பனை மையத்தை துவக்கியுள்ளது. ஜுவனல் குழுமம் துவங்கியுள்ள மில்கி மிஸ்ட் பார்லர் துவக்க விழாவில் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் செயல் இயக்குநர் சஞ்சய் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விற்பனை மையத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜுவனல் குழுமத்தின் நிர்வாக இயக்குநரும் நேரு நகர் மில்கி மிஸ்ட் பார்லரின் உரிமையாளருமான ஆர்த்தியா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ரத்தினம், இந்த நவீன வகை பார்லரில் பனீர், வெண்ணெய், தயிர், பாலாடை கட்டி, நெய், லஸ்ஸி, கிரீம், பாயசம் உறைந்த பீட்சா, புரோட்டா மற்றும் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் அசல் எனும் பிராண்டின் புட்டுப்பொடி, பாயசம் மிக்ஸ் மற்றும் ஸ்மார்ட் செஃப் பிராண்டின் பன்னீர் ஃபிங்கர் கிரன்ச்சர்ஸ், சீஸ் பால்ஸ் மற்றும் கேபல்லா பிராண்ட் ஐஸ்கிரீம் என அனைத்து வகை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
என்னோட பேர் வந்து டாக்டர் ரத்னம். நான் வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மில்கி மிஸ்டில் இருக்கிறேன். எங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து கோயம்புத்தூர்ல வந்து நிறைய பார்லர்ஸ் வந்து Milky Mist parlours, exclusive parlours open பண்ண எங்களோட ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி கண்டினியூஸில் வந்து இன்றைக்கி இந்த காளப்பட்டி நேரு நகரில் இருக்கிற இந்த பார்லர் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். பக்கத்தில் ஸ்கூல்ஸு, நல்ல ரெசிடென்ஷியல் பிளேசஸ் எல்லாம் இருக்கிறதுனால வந்து we feel இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு ஹேப்பனிங் பிளேஸாக இருக்கும். இந்த பார்லர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பார்லராக, ஒரு மாடல் பார்லராக கோயம்புத்தூர்ல இருக்கலாங்கிறது எங்களோட நம்பிக்கை. So I wish all the best for the Aarthi and her family and our staff for doing this excellent work. Thank you. Milky Mist start பண்ணது வந்து முதல்ல பன்னீருங்கிற ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து கர்டு, அந்த தயிர் வந்து நாங்கள் இது பண்ணோம். இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 25-30 ப்ராடக்ட்ஸ் வந்து ஒன்லி வந்து மில்க் சேர்ந்த ப்ராடக்ட்ஸாகவே இருக்குது. என்டையர் ப்ராடக்ட்ஸ், பட்டர் ஆகட்டும், சீஸ், பன்னீர், யோகர்ட், கர்டு, அப்புறம் வந்து சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே வந்து என்டையர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் வந்து மில்கி மிஸ்ட் இருக்கு. ஸோ ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட்ஸ், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தேவையான ரெக்குவயர்மெண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட இருந்து எங்கள் மில்கி மிஸ்ட் நிறுவனம் வந்து தயாரிச்சிட்டு இருக்கு. So customers don't have to go anywhere else.
நான் ஆர்த்தியா ஃப்ரம் ஜுபினல் குரூப். நாங்கள் மில்கி மிஸ்ட் பார்லர் ஓப்பன் பண்ணியிருக்கோம், காலாப்பட்டி டு ஏர்போர்ட் மெயின் ரோட்லேங்க. நேரு நகரில் மெயின் ரோட்லேயே நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்குங்க. இப்போது நம்ம மில்கி மிஸ்டோட எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, ஆப்போசிட்டில் நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே தேவையான எல்லா பொருளுமே நம்ம ஷாப்பில் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் எங்ககிட்ட இருக்கும், வந்து வாங்குங்க. Thank you. So நான் வந்துட்டு இப்போது எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க மில்கி மிஸ்ட். ஸோ ஃபஸ்ட்டு பேசினப்ப நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ I thought அவங்க வந்துட்டு நம்மளுக்கு எப்போவுமே ஒரு பேக் சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆஸ் அன் யங் ஆண்டர்ப்ரெனராக நமக்கு ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கிறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால I support Milky Mist and அதனாலே நான் மில்கி மிஸ்ட் எடுத்தேன்.